செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக திகழ்ந்தவர். கிட்டத்தட்ட 9 முறைக்கு மேல ஒரே தொகுதியில வெற்றி பெற்றவர். ராஜினாமா செய்துவிட்டு, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இப்போ தாவேக்கால இணைஞ்சிருக்காரு.
அவர் வந்து கட்சி விட்டு வெளியேறியவர் இல்லை, வெளியேற்றப்பட்டவர். அவர் நீக்கப்பட்டவர். நாங்கள் அவரை நீக்கி ஏறத்தாழ ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்து செய்திகளில் பார்த்துருப்பீங்க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தின அந்த பயணத்தை இவர் வந்து தவிர்ப்பேன்னு சொன்னது மட்டும் இல்லை, அதை நான் செய்ய மாட்டேன், என் மாவட்டத்தில் அனுமதிக்க மாட்டேன்ற கருத்தை அவர் சொன்னார். ஸ்டாலின் அரசை பாதுகாப்பதற்குரிய அவர் அந்த வேலையை செஞ்சார். இங்கே இருந்துகிட்டே அவர் வந்து திமுகவினுடைய பி டீமாக செயல்பட்டாருன்றது எங்கள் தொண்டர்களுக்கு புரிஞ்சதுனால, அங்கெல்லாம் பொதுச் செயலாளர்கிட்ட சொன்னதுனால அவர் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. திமுக மீடியா மாஃபியாக்களை வைத்துக்கொண்டு பிரச்சாரத்தையும் அல்லது பிரச்சார வியூகத்தையும் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் எந்த தேர்தலையும் நேரடியாக போய் வாக்காளர்களை சந்தித்து ஓட்டு கேட்டதே கிடையாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ஆவடி குமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குங்கம்மா, நீங்க நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கேன் சார். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக திகழ்ந்தவர். கிட்டத்தட்ட 9 முறைக்கு மேல ஒரே தொகுதியில வெற்றி பெற்றவர். இப்போ அதிமுகல இருந்து வெளியேறி, அதாவது அவருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இப்போ தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது அவர் தாவேக்கால இணைஞ்சதுனால இது யாருக்கு லாஸ்ன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? வெளியேறியன்னு சொன்னீங்கல்ல.
வெளியேற்றப்பட்டவா?
அவர் நீக்கப்பட்டவர். நாங்கள் அவரை நீக்கி ஏறத்தாழ ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்து செய்திகளில் பார்த்துருப்பீங்க. அதனால் நாங்கள் அவரால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பயனில்லை, அல்லது அவர் செய்கிற செயல்கள் வந்து இந்த கட்சியினுடைய இயல்புக்கு மாறானது, அல்லது இந்த கட்சிக்கு அவர் களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் அவருடைய தொடர் நடவடிக்கைகள் இருந்ததுனால அவர் வெளியேற்றப்பட்டவர். அதனால் அவர் வந்து கட்சி விட்டு வெளியேறியவர் இல்லை, வெளியேற்றப்பட்டவர். எனவே அவரை நாங்கள் அவரை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை தான் அவரை வெளியேற்றணும். அதனால் அவர் அதுக்கு பிறகு அவர் எங்கே போகிறாரு, என்ன செய்கிறாருன்றதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை, அக்கறையும் இல்லை. அதை பற்றி நாங்கள் கருத்து சொல்லவும் விரும்பலை. எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கட்டுப்பாடான நிர்வாகியாக இல்லை அவர். ஏன்னா அவர் வெளிப்படையாக சொன்னார். நீங்கள் அவருடைய கடந்த கால நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். அவர் ப்ரெஸ் மீட்டில் வெளிப்படையாக சொன்னார், நான் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த எழுச்சி பயணத்தை என்னுடைய மாவட்டத்தில் ஏற்பாடு செய்ய மாட்டேன். ரெண்டாவது, அந்த எழுச்சி பயணத்தில் கலந்துக்க மாட்டேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தின அந்த பயணத்தை இவர் வந்து தவிர்ப்பேன்னு சொன்னது மட்டும் இல்லை, அதை நான் செய்ய மாட்டேன், என் மாவட்டத்தில் அனுமதிக்க மாட்டேன்ற கருத்தை அவர் சொன்னார். அதனால் ஒரு மாவட்ட செயலாளர் என்ற வகையில் அவர் தன்னுடைய பணிகளை செய்ய மாட்டேன்றது மட்டும் இல்லை, கட்சியினுடைய நடவடிக்கைகளை வந்து அவர் தடுக்கிற முயற்சியில் இருந்தார். இன்னும் சொல்ல போனால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்காளர்களை சந்தித்து ஒரு குறைஞ்சது ஒரு 25,000 30,000 வாக்காளர்கள் ஒரு தொகுதிக்கு சந்திச்சுட்டு வர்றாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தன்னெழுச்சியாக இன்னைக்கு இந்த ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய பாதிப்புகளுக்கு விடிவு தேடுற முயற்சியில் ஈடுபட சொல்ல, இவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருந்துக்கிட்டு இந்த கட்சியில் தொடர்ந்து பலன்களையும் பதவிகளையும் அனுபவித்த ஒருத்தர் நான் இதை செய்ய மாட்டேன்னு சொல்ல, அவர் இந்த கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுக்கு அப்பவே போயிட்டாரு. அவர் மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் சொல்லி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த அந்த முயற்சி அல்லது இந்த விழிப்புணர்ச்சியை அவர் விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் திமுகவை, ஸ்டாலின் அரசை பாதுகாப்பதற்குரிய அவர் அந்த வேலையை செஞ்சார். இங்கே இருந்துக்கிட்டே அவர் வந்து திமுகவினுடைய பி டீமாக செயல்பட்டாருன்றது எங்கள் தொண்டர்களுக்கு புரிஞ்சதுனால, நாங்கெல்லாம் பொதுச் செயலாளர்கிட்ட சொன்னதுனால அவர் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
சார் நீங்க
அது கூட அவருக்கு ஒரு வாய்ப்பு தந்தோம். முதல்ல அந்த மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து அமைப்பு செயலாளர் பதவியிலிருந்து மட்டும்தான் எடுத்தோம், கட்சியிலிருந்து எடுக்கல. ஆனால் அவர் தொடர்ந்து அவர் இந்த கட்சியை வந்து என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, நான் எது வேணா செய்வேன், என்னை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர் இந்த கட்சிக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டதுனால வேற வழி இல்லாமல் அவர் வந்து அவராக விருப்பப்பட்டது போல என்னை முடிஞ்சால் நீக்கிப்பாருன்ற அளவுக்கு அவர் சவால் விட சொல்ல, அது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே ஒரு கட்டுப்பாடான கட்சி. அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய காலத்திலும் சரி, பொதுச் செயலாளர்களுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு நடப்பது தான் அதிமுக தொண்டர்களுடைய கடமை, நிர்வாகிகளுடைய உரிமை. இதை வந்து கடைபிடிக்க வேண்டும். ஒரு மூத்த தலைவர்ன்றதுனால அல்லது நீண்ட நாள் இந்த கட்சியில் இருந்தார்ன்றதுனால, இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேண்டியவர் என்றதுனால இவர் செய்கிற குற்றங்களை எல்லாம் அனுமதிச்சா நாளைக்கு எல்லாரும் இந்த வகையான குற்றங்கள் செய்ய சொல்ல அது கட்சிக்கு ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் அவர் வெளியேற்றப்பட்டார்.
கண்டிப்பா சார், நீங்க இவ்வளவு விடயங்கள் சொல்றீங்க. ஆனா வந்து இந்த நீங்க வந்து திமுகவுடைய பி டீமா செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட்டாருன்னு சொல்றீங்க. ஆனா பிஜேபி தான் முழுக்க முழுக்க செங்கோட்டையன் அவர்களை இயக்குவதா ஒரு தகவல் வருதே, இது எந்த அளவுக்கு?
இல்லை, திமுக வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் திமுக இன்னைக்கு எந்த வகையான மீடியா மாஃபியாக்களை வைத்துக்கொண்டு பிரச்சாரத்தையும் அல்லது பிரச்சார வியூகத்தையும் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலகீனங்களை மறைப்பதற்காக மக்களுக்கு எதிராக அவர்களுக்கு எதிராக மக்கள் இருப்பதை திசை திருப்புகின்ற வகையில் பாரதிய ஜனதா கட்சியை இவங்க ஒரு கவசமாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு செங்கோட்டையன் ஒரு கருவி. நேரடியாக இப்போ கூட நேற்றைய தினம் சேகர்பாபு வந்து பகிரங்கமாக சேகர்பாபு கூட்டின்னு போய் ராஜினாமா கடிதத்தை கொடுக்க சொல்ல அவர் தானே இருந்தார். சபாநாயகரை போய் சந்திக்க சொல்ல சேகர்பாபு தானே கூட வந்தார். அதுக்கு பிறகு அவர் வீட்டில் ஆலோசனை பண்ண சொல்லி அவர் தான் கூட இருந்தார். இப்போ கூட அவர் வந்து தவெகவுக்கு திமுகவினுடைய பிரதிநிதியாக தான் அவர் அங்கே போயிருக்காரே தவிர இவர் வந்து சுயம்புவாவோ அல்லது தனியாக முடிவெடுத்தோ செய்யலை. அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பயன்படுத்தி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை களங்கப்படுத்துவதற்கு அது திமுக செய்யுதுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க, இவரை வந்து எதிரியாக பார்ப்பாங்க. அதனால பாரதிய ஜனதா கட்சியை பயன்படுத்தி திமுகவினுடைய சதி திட்டத்தில் அது ஒன்று. அதுதான் செங்கோட்டையன் செஞ்சார், இதுதான் பன்னீர்செல்வமும் செய்கிறாரு, இதுதான் தினகரனும் செய்கிறாங்க.
இல்ல சார், இப்ப மக்கள் மத்தியில எழுகின்ற கேள்வி என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான். இப்ப அதிமுகல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் இந்த மாதிரி வெளியேற்றப்படும் போது அதிமுக கண்டிப்பா பின்னடைவு ஏதாவது வந்து சந்திக்கும் அப்படின்ற மாதிரியா? ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் யாரு?
நான் சொல்றேன். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க. இந்த 2 கோடி பேர் தொண்டர்களுடைய உழைப்புல தான் இங்கே ஒரு 50 பேர் 40 பேர் அமைச்சராகிறது, பதவிகள் பெறுறது. அதுபோல இன்றைக்கு அந்த பதவி பெற்றவர்கள் அந்த பதவி சுகத்தை அனுபவித்து இன்றைக்கு பல கோடிகளை கொள்ளையடித்து இன்றைக்கு தங்களை திடப்படுத்தி கொண்டவர்கள் அவர்கள் இது போல சலனங்களுக்கும் சஞ்சலங்களுக்கும் இரையாகி இது மாதிரி கட்சி மாறுறது, அதிமுக வந்து காட்டி கொடுக்கறது தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. இப்போ நீங்க இதுவரைக்கும் அதிமுகவில் உணர்வுள்ள தொண்டர்கள் யாரும் இந்த கட்சி விட்டு போக மாட்டாங்க. ஆனா இந்த பதவியை அனுபவிச்சவங்க, பலன் அனுபவிச்சவங்க, அதனுடைய ருசி பார்த்தவங்க, அதனுடைய பாதிப்பிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்னைக்கு கட்சி மாறுறது வழக்கமா இருந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த வகையில செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் ஏறத்தாழ அன்னைக்கு சொன்னது மாதிரி இத்தனை முறை சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர் 77லேருந்து இருந்தாருன்னா இவருடைய செல்வாக்கில் அங்கே ஜெயிக்கல, இவரை வச்சு அதிமுக அங்கே ஜெயிக்கல, அதிமுகன்ற கட்சி இவரை ஜெயிக்க வச்சது. இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய உழைப்பு, அந்த தொகுதியில் இருக்கின்ற நிர்வாகிகளுடைய அர்ப்பணிப்பு, அதுதான் அவரை ஜெயிக்க வச்சது. இன்னும் சொல்ல போனா அவருடைய வெற்றிக்கு 1% கூட செங்கோட்டையன் உரிமை கொண்டாடவே முடியாது. ஏன்னா அவர் எந்த தேர்தலையும் நேரடியா போய் வாக்காளர்களை சந்தித்து ஓட்டு கேட்டதே கிடையாது. இவர் வந்து அம்மா கூட டூர் போறேன்னு சொல்லிட்டு இவர் போயிடுவாரு. அங்க இருக்க தொண்டன் தான் ராத்திரியும் பகலும் ஒவ்வொருத்தர் காலில் கையில விழுந்து இவருக்கு ஓட்டு வாங்கி ஜெயிக்க வச்சிருக்காங்க.
சார், இருந்தாலும் கூட ஒரே தொகுதியில 9 முறை வெற்றி பெற்றார் இல்லையா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ரெட்டை அண்ணா கொங்கு மண்டலம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே அதிமுக கோட்டை, அம்மா காலத்திலேயே அதுதான் தொடர்ந்தது. இன்றைக்கு வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக வெற்றி பெறுகின்ற மாவட்டத்தில் ஈரோடு மாவட்டம் ஒன்று. இவருடைய அழுத்தம் காரணமாக அல்லது சூழ்ச்சி காரணமாக, இவருடைய சிலுமிஷம் காரணமாக முத்துசாமி திமுகவுக்கு போனார். அதுக்கு பிறகுதான் திமுகவே அங்கே தலை காட்ட ஆரம்பிச்சது. முத்துசாமி திமுகவுக்கு போன பிறகுதான் அதிமுக வந்து பலர் திமுகவை ஏற்காதவர்கள், திமுகவை விரும்பாதவர்கள், அதிமுகவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தலைவராகவும் புரட்சி தலைவி அம்மாவை தலைவராகவும் கொண்டவர்கள்லாம் முத்துசாமிக்காக செங்கோட்டையனை விட முத்துசாமி தொண்டர்களுடைய பிடிப்போடு இருந்ததுனால, அவங்களுக்கு நல்லது கெட்டது அவர் இருந்து பார்த்ததுனால செங்கோட்டையன் இந்த கட்சியில இருக்கிறாருன்றதுக்காக திமுகவுக்கு போனாங்க. அதனால திமுக இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் பாதிக்கு பாதியா இன்னைக்கு எங்களோட எதிர்க்கிற அளவுக்கு ஒரு வலிமையான நிலைக்கு வந்திருக்குன்னா அதுக்கு வந்து செங்கோட்டையனுடைய காரணம். நான் என்ன அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது. ஈரோடு இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடும்னு சொல்லிட்டு அன்றைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அறிவிச்சார். அறிவித்த உடனே அடுத்து அறிவிச்சிட்டு தேர்தல் பணிக்குழு தலைவராக தேர்தல் பொறுப்பாளராக செங்கோட்டையனை தான் நியமிச்சார். இவர் தானே அந்த தேர்தலை நடத்தினார். அப்ப ஏன் அதிமுக பின்னடைவு சந்திச்சது? இவர் ஒரு சிறந்த தலைவர் அல்லது அந்த மாவட்டத்தில் இவருக்கு முழுமையான செல்வாக்கு இருந்திருந்தால் இவர் அந்த தேர்தலில் அதிக ஜெயிக்க வைக்க வேணாம். அதிமுக வந்து எப்பவுமே வாங்குற வாக்குகளே வாங்கியிருக்கணும்ல. அப்ப இவருடைய அந்த ஈடுபாடு அதுல சரியா இல்லை, அல்லது இவருக்கு அங்க செல்வாக்கு இல்லைன்றதுதான் அதனுடைய பொருள். அதனால அவர் எப்பவுமே வந்து அதிமுகவினுடைய பலத்துல தன்னை வெளிப்படுத்திட்டாரே தவிர அவர் வந்து தேர்தலில் எந்த தேர்தலையும் அதிமுக சார்பில் போட்டியிட்டதுனால வெற்றி பெற்றார். அவர் ஒன்றும் தனியாக நின்று சுயேட்சையாக வெற்றி பெறலை. ரெண்டாவது, அவர் இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் அந்த ஊடகங்கள்லாம் ரொம்ப மிகைப்படுத்தி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்காங்க.
விஷயங்களை பரப்புறாங்க.
அதிமுக அவர் தான் இயக்குனார், அதிமுக அவர் இல்லைன்னா என்னைக்கா போயிட்டு இருக்குன்னு. நான் கேட்குறேன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏன் செங்கோட்டையனை அமைச்சர் பதவியிலிருந்து எடுத்தாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து புரட்சி தலைவி அம்மா ஏன் எடுத்தாங்க? தலைமை நிலைய செயலாளராக இருந்த செங்கோட்டையனை ஏன் அம்மா நீக்கினாங்க? இவருடைய நடவடிக்கைகள் ஒரு ஒழுக்கமா இல்லை. இன்னும் சொல்ல போனா என்னைக்கு அமைச்சராக இருக்கிற அளவுக்கு தகுதியா அவருடைய நடத்தைகள் இல்லை, அவருடைய சுய ஒழுக்கம் சரியானது இல்லைன்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்டார். அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும் அவர் எந்த பதவிக்கும் வர முடியல, ஒரு சாதாரண நிலையில தான் இருந்தார்.
எந்த பதவிக்கும் வாய்க்க முடியாது. சீட்டு மட்டும் கிடைச்சது
ஆனா அவர் எப்போ அந்த பதவிக்கு வந்தார்? இன்னைக்கு சொல்றாருல்ல தினகரன் என்ன சொல்றாரு?
2017.
சசிகலா சொல்லி தான் அவர் அமைச்சர் ஆக்கினாங்க. சசிகலா சொல்லி அவர் அமைச்சரானார். நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவருடைய மரணம் என்பது அப்பல்லோ மருத்துவமனையில் அவர் மரணம் அடைஞ்சிட்டாருன்னு செய்தி வருது. செய்தி வந்த உடனே சசிகலாலாம் அங்கே இருந்து ஆலோசனை பண்ணி பன்னீர்செல்வத்தை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஞாபகம் இருக்குங்களா? எப்பவுமே வந்து ஒரு அமைச்சரவை, ஒரு முதலமைச்சர் இறந்துட்டா அல்லது பிரதமர் இறந்துட்டா அந்த வெற்றிடம் அரசியல் சட்ட வெற்றிடம் வரக்கூடாதுன்ற உடனே ஒரு முதலமைச்சராக ஒருத்தர் பதவி ஏற்றுப்பாங்க. அமைச்சரவை தொடர்ற மாதிரி உடனே கவர்னர் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருவார். அது வந்து ஒரு இடைக்கால ஏற்பாடாக தான் இருக்கும். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரணத்தின் போது இடைக்கால ஏற்பாடாக இல்லாமல் அமைச்சரவை சட்டமன்ற கட்சி கூடி தலைவரை தேர்ந்தெடுத்து அதுக்கு பிறகு கவர்னர்கிட்ட போய் அதை கொடுத்து அமைச்சரவை முழுக்க பதவி ஏற்றது. எல்லா அமைச்சர்களும் ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் அத்தனை பேரும் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் நடந்தது. ஆக முழுமையான அமைச்சரவை எந்த அம்மா மரணத்துக்கு பிறகு எந்த வெற்றிடமும் இல்லாமல் இருந்தது. அந்த அமைச்சரவையை பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்குறது மட்டும் இல்லை, இந்த அமைச்சர்களை தொடர்ந்து அவங்களே இருக்கட்டும்னு சொன்னது யாரு? சசிகலா தானே. அப்ப ஏன் செங்கோட்டையனை சேர்க்கல? சசிகலா சேர்த்திருந்தா அப்பெல்லாம் சேர்த்திருக்கணும். அப்போ அம்மா இறந்ததுக்கு பிறகு அந்த எத்தனை எண்ணிக்கையில் அமைச்சர்கள் இருக்கணும், அந்த எண்ணிக்கையில் ஒரு இடம் வெற்றிடம் வருது. அந்த வெற்றிடத்தில் செங்கோட்டையனை சேர்த்திருக்க முடியுமா முடியாதா? சசிகலா விரும்பி இருந்தா அவங்க அந்த பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்க சொல்லி அவரையும் ஆக்கியிருக்கணும் இல்லை, அவர் ஆக்கலை. அதற்கு பிறகு பன்னீர்செல்வம் ராஜினாமானாரு, அடிச்சு பிடுங்கினாங்க, உதச்சி வாங்கினாங்கன்னு சொன்னாங்க. அது வேற போய் தர்ம யுத்தம் பண்ணி சசிகலா தான் கொலைகாரி, அம்மாவை கொன்னுட்டாங்கன்னுலாம் சொன்னார். அது ஒரு பெரிய சர்ச்சையாக போச்சு. அது ஒரு பக்கம் இருந்தது. அதுக்கு இடையில அதுக்கு காரணம் வந்து சசிகலா முதலமைச்சராக முயற்சி பண்ணாங்க, என்னை மிரட்டி கைது வாங்கிட்டாங்க, இந்த ராஜினாமா வந்து என்னை வந்து மிரட்டி வாங்கினதுனால இதை நான் திரும்ப பெறுறேன், இதை கவர்னர் ஏற்றுக்க கூடாதுன்னு சொன்னார். அதுக்கு பிறகு சசிகலாவுக்கு பதவி பிரமாணம் செய்யாமல் கவர்னர் காலம் தாழ்த்தினார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு வழக்கில் தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பில் இவங்க சிறைக்கு போனாங்க. இந்த சிறைக்கு போகிறதுக்கு முன்னே இந்த ஒரு பன்னீர்செல்வம் ராஜினாமாவை திரும்ப பெற்றுக்கிட்டு அவர் அப்போ என்ன செஞ்சார், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா மேலே விசாரணை பண்ண போகிறேன், விசாரணை அவர் ஏதோ அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தார். அப்போது மத்திய அரசு எனக்கு ஆதரவாக இருக்குன்னா சொல்லிட்டு என்னவோ பண்ணிட்டு இருந்தார். அப்போ அந்த நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை சசிகலா அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லாரும் ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு வந்தது. அந்த பொறுப்பை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. கூவத்தூர்ல சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒருங்கிணைச்சு எல்லாரையும் அன்றைக்கு இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, அவர் கூட இருந்த தங்கமணி, வேலுமணி, இது போல முன்னணி அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைச்சாங்க. அப்போ அந்த ஒருங்கிணைச்சப்போ அது இவங்க அதுக்கு பிறகு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அமைச்சரவையிலிருந்து பாண்டியராஜனை தவிர வேறு யாரும் பன்னீர்செல்வத்தோட போகலை. அந்த நிலையில் இவங்க வேற வழி இல்லை, அதுக்குள்ள இந்த வழக்கில் அவங்க சிறைக்கு போக வேண்டிய நிலை வந்தது. அந்த சிறைக்கு போகிற நேரத்தில் வேற வழியே இல்லை. அவங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு கவர்னரும் ஒத்துக்கல. ரெண்டாவது சிறைப்பட்ட பிறகு அவங்க தகுதி நீக்கம், முதலமைச்சராகவோ இல்லை சட்டமன்ற உறுப்பினராகவோ மக்கள் பிரதிநிதியாக அவங்க நீடிக்க முடியாதுன்ற ஒரு நிலை வந்ததுனால அப்போது வேற ஒருத்தர் என்ன முதலமைச்சராக்க வேண்டிய கட்டாயம் வந்தது. அப்போ அவர் பொதுச் செயலாளர் என்ற முறையில் அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அதை அறிவிச்சாங்க. அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கப்புறம் அமைச்சரவை அமைச்சார். அந்த அமைச்சரவை நம்பிக்கை வாக்கு கோரணும்னு சொல்ல அதை பன்னீர்செல்வத்தை 11 பேரை வச்சுட்டு ஏற்று போட்டு ஸ்டாலினோட சேர்ந்துக்கிட்டு ஆட்சியை கவுக்கணும்னு சவால் விட்டு போய் கவுக்க முயற்சி பண்ணார். அது முடியாமல் போச்சு. அது ஒரு பக்கம். ஆனால் இந்த அமைச்சரவை எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவை அமைக்க சொல்லதான் பாண்டியராஜன் பன்னீர்செல்வம் கூட போனதுனால அந்த காலியாக இருந்த பள்ளி கல்வித்துறைக்கு அமைச்சராக செங்கோட்டையன் நியமிச்சார்.
செங்கோட்டையனை நியமிச்சார்.
அப்போ யார் நியமிச்சது அவரை?
இன்னைக்கு வந்து இவர் நீண்ட தலைவர், பாரம்பரியம் உள்ள தலைவர்னு சொல்றீங்கல்ல, அன்னைக்கு வந்து அம்மாவால் இவர் ஏற்றுக்கொள்ளப்படாத, இவர் தகுதியற்றவர் என்று புறக்கணிக்கப்பட்ட, வெளியேற்றப்பட்ட செங்கோட்டையனை மறுபடியும் அமைச்சராக்கி, அதுக்கு பிறகு அமைப்பு செயலாளர், கட்சியினுடைய அமைப்பு செயலாளராக்கி, அதுக்கு பிறகு மாவட்ட செயலாளராக்கி எல்லாவற்றையும் செஞ்சது எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு ஏதோ ஒரு சீனியர், மூத்தவர், நமக்கு ஒரு காலத்தில் நமக்கெல்லாம் முன்னாடி அரசியலில் நம்ம வழிகாட்டியாக இருந்தார். அவருக்கு நம்ம ஒரு நன்றி கடனை செலுத்தணும். அவர் வந்து நம்ம முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் உறுதுணையாக இருந்தாருன்றதுக்காக, அந்த நன்றி கடனுக்காக யாருக்குமே தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க, யாரையுமே அமைச்சரவையில் சேர்க்கலை. ஆனால் செங்கோட்டையனை சேர்த்தார் இல்லை. இவரும் 4 வருஷம் 4.5 வருஷம் அது அவர் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் துணையா இருந்தார் இல்லை. அப்போ அன்னைக்கு அந்த முகவரியை எடப்பாடி பழனிசாமி தரலன்னா இவருடைய இடம் எங்க? ரெண்டாவது, 2021 தேர்தலில் அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனுக்கு இடம் தரலன்னா இன்னைக்கு வந்து அவர் எம்எல்ஏ இருந்திருக்க முடியுமா? அதனால அவர் தான் நன்றி மறந்தார். அவர் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு எந்த வகையிலும் செங்கோட்டையனால இந்த கட்சிக்கு பலன் இல்லை. இந்த கட்சியால் பலனடைந்த செங்கோட்டையன் இந்த கட்சிக்கு வந்து துரோகம் செய்கிறாரு. ரெண்டாவது, நீங்க சொன்னீங்கல்ல 50 வருஷம் அரசியலில் இருந்த, இன்னைக்கு கூட அவங்க பேச சொல்ல அரை நூற்றாண்டு அரசியல்வாதி, அரை நூற்றாண்டு அரசியல்வாதி இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவுக்கு ஒரு அலுவலகம் வச்சிருக்கார கேளுங்க. ஒரு இடத்த வாங்கி எல்லா ஊர்லேயும் அதிமுகவுக்கு மாவட்ட கழக அலுவலகங்கள் இருக்கு. இவர் வந்து இவ்வளோ நாள் அமைச்சராக இருந்து இவ்வளோ எல்லாம் செஞ்சார் இல்லை, இவருக்கு இந்த கட்சி இவ்வளோ உழைச்சிருக்குல்ல, இந்த கட்சி தொண்டர்கள் பணியாற்றிருக்காங்கல்ல, ஒரு அவர் வீட்டில் அவருக்கு சொந்தமான இடங்கள் இருக்கு, அவர் சொத்து இருக்கு. ஆனால் கட்சிக்குன்னு இவர் என்ன செஞ்சிருக்காரு? இன்னைக்கு கூட அவருக்கு இந்த பிரச்சனை வந்ததுக்கே காரணம், அவருக்கு ஜால்ரா தட்டுறதுக்குன்னு ஒரு சிலரை வச்சிருப்பாரு. அவங்கள தவிர வேற யாரும் வளர விடுறதில்லை, யாருக்கும் எந்த உதவியும் செய்யறதில்லை, யாருக்கும் பதவி தர்றதில்லை. அவங்கெல்லாம் வந்து பொதுச் செயலாளர் முறையில் எடப்பாடியார்கிட்ட வந்து முறையிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பதவி போட்டு கொடுத்தாங்க. அவங்களெல்லாம் இன்னைக்கு பணியாற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பலருக்கு கோபி காளிதாசுக்கு கழக துணை கொள்கை பரப்பு துணை செயலாளர், இப்படி திறமையானவர்களுக்கு இந்த கட்சியை நம்பி உழைச்சிக்கிட்டு இருக்க எத்தனையோ பேருக்கு அவர் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். அதுதானே இவருக்கு வந்து இவர் என்ன கேட்காம பதவி போட்டார்ன்றது அவருடைய முதல் குற்றச்சாட்டு. இவர் வந்து கட்சிக்கு இவரும் பணியாற்ற மாட்டாரு, பணியாற்றவங்களும் பணியாற்ற விட மாட்டாரு. அவங்களுடைய வளர்ச்சியை இவர் தடுத்து தன்னை வந்து ஒரு பெரிய தலைவராக காட்டிக்கிறாரு. ஆனா தேர்தல் நேரத்தில் அங்க வந்து பின்னடைவை சந்தித்து வருது. இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் எவ்வளவு ஓட்டு வாங்கி அதிமுக கொடுத்தாரு?
இவர் தொடர்ந்து வெற்றி பெறாருன்னு சொல்றாருல்ல, அதிமுகவுக்கு இவர் என்ன செஞ்சாரு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இவர் நடத்தின கூட்டத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த விஷுவல்லாம் பார்த்தீங்கன்னா புற எடப்பாடியார் படமே இல்லாம, ஒரு பொதுச் செயலாளருடைய படம் இல்லாம நீ வந்து ஒரு சீனியர்னு சொல்ற, அந்த கட்சிக்கு வந்து எல்லாமே நீ தான் சொல்ற, அவ்வளோ பெரிய வந்து நீயே வழிகாட்ட வேண்டியவர், நீயே வந்து ஒரு தப்பான பொதுச் செயலாளருக்கு புறக்கணிச்சிட்டு ஒரு காரியத்தை செய்ய சொல்ல மற்றவங்களாம் எத்தனை நாளைக்கு பார்த்துட்டு இருப்பாங்க? இவரை எல்லாரும் பின்பற்ற ஆரம்பிச்சாங்கல்ல, கட்சி இப்படி ஒழுங்கா நடக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகல கடந்து வந்த பாதைகள் குறித்தும், இப்போ செங்கோட்டையனால் கண்டிப்பா அதிமுகவிற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, ஏன்னா அவரு திமுகவினுடைய பி டீமா செயல்படுறாரு அப்படின்றது குறித்தும் பல்வேறு விடயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.